அப்படியே கொட்டி இதில் உட்கார என்ன நைட்டி போட்டு தர்றது ஹேண்டில் பண்ணிட்டு அவன் என்னடா வேலை போச்சா? இது
டேய் டேய் டேய், மனசாட்சியே இருக்காதாடா உனக்குலாம்.
இதுதான்.
இங்க பாருண்ணா,
ஏய் கொலக்கு.
உன்ன கழட்டு கழட்டு அங்க பாரு.
ஊருக்கு போவான்னு நினைக்கிறேன். ஏடா ஊருக்கு போறியா?
இது
ஏய் ஊருக்கு கிளம்புவான் நினைக்கிறேன். ஊருக்கு கிளம்புறவங்க இந்த மாதிரி கரெக்ட் பண்ணுவானுங்க. இது எந்த இடத்துல இருக்குன்னு தெரியாது. நான் இது எந்த இதுக்குள்ள இருக்குன்னு பார்க்கறேன்.
வீடியோ மிஸ் ஆயிரம். இதுதான்டா இப்ப அடிச்சாலும் போடிச்சாலும் சண்டை எங்களுக்கு ரெண்டு பேத்துக்கு சாட்சி.
அதுதான் ரெண்டு ஃபோனில் இருக்கிறேன்.
நான் ஒன்றும் இல்லை. ஏய் சாமி, எடுக்கவே முடிய மாட்டேங்குது. எடுக்கிறதுக்கு வந்துட்டே இருக்கேன். 3 நைட் கூட்டிதான் இருக்குது.
நம்ம வீடியோ மிஸ் ஆனாலும் கேமரா இருக்கு ஒரு
அதனாலதான் இப்ப தப்பிச்சேன், மாட்டினேன்.
என்னது?
இல்லாட்டியே வண்டியில போயே போயிருப்பேன்.
எப்படி கேமராவில் மாட்டினா?
ஆ, என்னை பார்த்தேன்னு பம்புனேன். இவன் ஆல்ரெடி நமக்கு தெரியும் உடம்பெல்லாம். என்னடா இத்தாத்தோடு இருக்குதேன்னு பார்த்தேன்.
எந்த இடத்துல பார்த்தவன
அவன் என்னை பார்த்து அந்த இடத்துலயே பம்பிட்டான். அந்த இதுகிட்டயே நம்ம கண்டெய்னர் இருக்குல்ல பாலத்து அங்கேயே பம்பி நின்னியான்.
எங்க? ஆமா, ஆ
என்னடா அப்படின்னு பார்த்தாங்க. அப்படியே எடு.
அப்படியே அப்படியே எடுத்து கூட வாடா, முன்னாடி வெளியே வா.
பாஸ் பண்ணிடுவா, அவ்வளோதானே.
ஆ, எடு எடு, எல்லாத்தையும் எடு. எத்தனை டிஷர்ட்னு பார்த்து.
5 6 7 7
அப்ப பீஸ
ஏய், நான் கூட ஒன்று ரெண்டு எடுத்துட்டு போறேன்னு பார்த்துருக்கேன்டா.
இங்க வாரு. 7 7.
இல்லை, ஏன்னா ஒரு ஒன்று ரெண்டு எடுத்துட்டு போறேன்னு நான் பார்த்துருக்கேன்.
ஏய், அது ஜிஎம்கிட்ட காமிக்க வேண்டியதுடா, அங்க இல்லடா.
இல்ல, அவரு கேட்டா கூட கொடுக்குறாரு. இன்னைக்கு கூட ஒருத்தன் அடிச்சாரு.
இல்ல ஜிஎம்கிட்ட இப்ப
ஊருக்கு போறேன்னு சொன்னோன்னா அது பழசு இருக்குல்ல, எதாவது ஓட்ட ஓட சொல்லலாம் பாவம் கொடுக்குறாரு.
ம்.
அது அவரு சொல்றாரு, ஏன்டா கேளுங்கடா, கேட்டா நான் தரமாட்டேனான்னு தான் கேட்கறாரு.
வீடியோ ஓடிட்டு இருக்குடா, வீடியோ ஓடிட்டு இருக்கு.
இவனெல்லாம் என்னத்துக்கு இவனை நம்பி யாரோ விடுறாரு. நைட்டு அடாசு எடுக்க வர்றான்.